வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்று முல்லைத்தீவுக்கும் திரிகோணமலைக்கும் நேர்கிழக்கே நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நேற்று முல்லைத்தீவுக்கும் திரிகோணமலைக்கும் இடையே தரையேறி தென்மேற்காக பயணித்து இன்று அதிகாலை நேரங்களில் தெற்கு மன்னார் வளைகுடாவில் காற்று சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி நேரங்களில் தென்மேற்காக பயணித்து நிலநடுக்கோட்டை அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டை அடைந்த பிறகு படிப்படியாக செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் இன்றும் நாளையும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வரும் நாட்கள் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் அடுத்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நாளை சுமத்ராவுக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் ஜனவரி முப்பதாம் தேதி தொடங்கும் மழை அடுத்தடுத்த காற்றுச் சுழற்சி மூலம் பிப்ரவரி ஒன்று இரண்டு மூன்று நான்கு தேதியை விட ஜன பிப்ரவரி ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளில் மழைப்பொழிவு மேலும் இலங்கையில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி மேலும் ஒரு காற்றுச் சுழற்சி சுமத்ராவுக்கு வர இருக்குது. அந்த நிகழ்வு பிப்ரவரி நான்கு ஐந்து தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அந்த நிகழ்வு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி முப்பதாம் தேதி தொடங்கும் மழை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை இலங்கையில் மழை தொடர்ந்து நாள்தோறும் மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் இன்று ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மா தெற்கு மாகாணங்களுக்கு குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. ஏன்னா இலங்கைக்கு தெற்கு பகுதி ஒரு உயர் அழுத்தம் நிலை கொண்டிருப்பதால் தெற்கு மாகாணங்களுக்கு நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு, வடக்குள்ள மாகாணங்களுக்கு தம்புள்ளைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு குளிர் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் லேசான காற்று மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் காலை ஒன்பது மணிக்கு பிறகு படிப்படியாக வட வடக்குள்ள மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு அதிகரிக்கும். யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் காலை ஒன்பது மணிக்கு பிறகு மழை தொடங்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் பத்து மணிக்கு பிறகு படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் மழை தொடங்கும். தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மதிய நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மழைப்பொழிவாக விட்டு விட்டு மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் திரிகோணமலை, மேலும் முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை மாலை மாலைக்கு பிறகு இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவேளையில் இன்று உள்பகுதியை பொறுத்தவரை கண்டி, மேலும் தம்புள்ளை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் தெற்கு மாகாணங்களில் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஹாலி, கோட்டை, மேலும் அம்பாந்தோட்டை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் அம்பாறை, பதுளை சுற்று வட்டாரங்கள், பனாமா சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் நுவரேலியா, ரத்னபுரி இந்த இடங்களுக்கும் இரவு நேரங்களில் ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் காலை நேரங்களில் வட மாகாணங்கள், மதிய நேரங்களில் உள் மாகாணங்கள், இரவு நேரங்களில் தெற்கு மாகாணங்கள் என்று வெவ்வேறு நேரங்களில் வெவ்வேறு ம வெவ்வேறு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மிதமான முதல் சற்று கனமழை என்பது பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், தம்புள்ளை, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி. நாளை ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியை பொறுத்தவரை வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். ஆனால் லேசான மிதமான மழையாக அங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் தெற்கு மாகாணங்களுக்கு குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பனிப்பொழிவு, அதாவது இலங்கைக்கு தெற்கு பகுதி இருக்கும் உயர் அழுத்தம் வட தெற்கு மாகாணங்களுக்கு குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கு லேசான காற்று மட்டுமே இருக்கும் தவிர குளிர் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, திரிகோணமலை என்று படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். உள் மாகாணங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்மேற்கு மாகாணங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் பெரும்பாலும் ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை மேற்கு பகுதி, பனாமா, ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் லேசான மிதமான மழை என்பது யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை. அதே வேளையில் கண்டி, நுவரேலியா இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாகாணங்களை பொறுத்தவரை பதுளை சுற்று வட்டாரங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அம்பாறை தெற்கு பகுதி, அம்பாந்தோட்டை கிழக்கு பகுதி பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை இருபத்தி ஆறாம் தேதி. ஆனால் தெற்கு மாகாணங்களுக்கு கிடைக்கும். ரத்னபுரி, ஹாலி, கோட்டை, மாத்தறை இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு பகுதியில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வட மாகாணங்களுக்கு குளிர் இருக்க வாய்ப்புள்ளது, பனிப்பொழிவு. அதே வேளையில் பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அங்கங்கே லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை மேற்கு அதாவது கண்டி, ரத்னபுரி, ஹாலி, கோட்டை இந்த இடங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை, உள்பகுதியில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான மாகாணங்களுக்கு குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மதியத்துக்கு பிறகு மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு. தெற்கு மாகாணங்களில் ஓரிரு பகுதியில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி எட்டு. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஓரிரு இடங்களில் கருமேகங்கள் சூழலாம். ஆனால் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பு. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல ஜனவரி முப்பதாம் தேதியை பொறுத்தவரை மீண்டும் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். யாழ்ப்பாணத்தை தவிர்த்து தெற்கு மாகாணங்களுக்கு அதிகாலை நேரங்கள் கடலோர மாகாணங்கள், வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்கள், மாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்கள் என்று படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும். ஆனால் யாழ்ப்பாண யாழ்ப்பாணத்தை தவிர்த்து தெற்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு ஜனவரி முப்பதாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி சுமத்ராவுக்கு காற்று சுழற்சி வந்துவிடும். அந்த நிகழ்வு மெல்ல முன்னேறி வந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வரும்பொழுது ஒரு வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஜனவரி முப்பதாம் தேதி இலங்கையில் யாழ்ப்பாணத்தை தவிர்த்து மற்ற மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு அதிகரிக்கும். ஆங்காங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியும் யாழ்ப்பாணத்தை தவிர்த்து மற்ற மாகாணங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதிகளும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி ஒன்றாம் தேதி சுமத்ராவுக்கு வர இருக்குது. அந்த நிகழ்வு மூ மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் இலங்கைக்கு தெற்பகுதி வழியாக மேற்கு நோக்கி ப பயணிக்கும் என்பதால் பிப்ரவரி மூன்றாம் தேதி யாழ்ப்பாணத்துக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அப்போது மத்திய இலங்கை, தெற்கு இலங்கையெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து இலங்கையில் மழை வானிலையாக அமையும். படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகெல்லாம் தெற்கு மாகாணங்களுக்கு கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வட மாகாணங்களுக்கும் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஆறு ஏழு தேதிகளில் எட்டு ஒன்பது தேதிகளில் வட மாகாணங்களை ஒதுக்கி மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு தொடர்ந்து பரவலாகவே கனமழை, மிக கனமழை எல்லாம் கிடைக்கும். அதே வேளையில் பிப்ரவரி ஆறாம் தேதிக்கு பிறகு வட மாகாணங்கள் ஒதுக்கினாலும் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. எப்போது நிகழ்வு நெருங்கி வட மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு கொடுத்தாலும் நிகழ்வு சற்று விலகும் பொழுது வட மாகாணங்களுக்கு முதலில் குளிர் தொடங்கும். அதே வேளையில் நிகழ்வு சற்று மேற்கே நகரும் பொழுது படிப்படியாக உள் மாகாணங்களுக்கும் குளிர் தொடங்கும். முற்றிலுமாக நிகழ்வு விலகிச் செல்லும் பொழுது தெற்கு மாகாணங்களுக்கும் படிப்படியாக குளிர் அதிகரி அதிகரிக்க வாய்ப்புள்ளது வரும் நாட்களை பொறுத்தவரை. ஆனால் ஜனவரி முப்பதாம் தேதி தொடங்கும் மழை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை மத்திய இலங்கை, தெற்கு இலங்கைக்கு தான் கூடுதலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தரைக்காற்று வரும் நாட்கள் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு பெரிய அளவில் தரைக்காற்று இருக்க வாய்ப்பு. பெரும்பாலும் தலைமன்னார், புத்தளம் இந்த கடல் ஓரங்களிலும், அதே வேளையில் அம்பாறை, பனாமா, மேலும் அம்பாந்தோட்டை கிழக்கு பகுதி இந்த இடங்களிலும் தரைக்காற்று முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் படிப்படியாக வட மாகாணங்களுக்கு தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு மாகாணங்களுக்கும் தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, மேலும் அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று வரும் நாட்கள் தொடர்ந்து இருக்கவே வாய்ப்புள்ளது. ஆனால் உள் மாகாணங்களுக்கு பெரிய அளவில் தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்கள் கண்டி, ரத்னபுரி, காலி, கோட்டை, மாத்தறை இந்த இடங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் தரைக்காற்று இருக்க வாய்ப்பில்லை. வட மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே தரைக்காற்று வரும் நாட்கள் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்களை பொறுத்தவரை தொடர்ந்து வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் மீன்பிடிக்க சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர், இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இப்போது மன்னார் வளை வளைகுடாவில் இருக்கும் காற்றுச்சுழற்சி நாளை செயலிழந்த பிறகு வங்கக்கடலில் படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். ஆனால் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நாளை சுமத்ராவுக்கு வரும் காற்றுச்சுழற்சி மேற்கு நோக்கி முன்னேறி வரும் பொழுது படிப்படியாக மீண்டும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.